எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். புதுக்கோட்டையிலிருந்து 500 மீட்டரில் அமைஞ்சிருக்கிற 1 ஏக்கர் இடம் மற்றும் தோட்ட நிலம் மனைகளை பற்றி பார்க்க போகிறோம். இது புதுக்கோட்டை கூட்டாம்புளி சாலை. இது முகப்பிலேயே அமைஞ்சிருக்கிறது 1 ஏக்கரு தோட்ட நிலம், மனை நிலம் வாங்கணும் விற்கணுன்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோல் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஒரு சென்டின் விலையும் 3 லட்சம்னு சொல்கிறாங்க. மொத்தமாக ஏக்கர் கணக்கில் வாங்கும்போது குறைச்சிக்கலாம், பேசிக்கலாம் வாங்க. ரோட்டு முகப்பிலேயே அமைஞ்சிருக்கு. தொழில்துறைக்கான நல்ல இடம் தான் இது. கடைகள், ஷாப்பிங் மால் கட்ட நல்ல வசதியாக இருக்கும். அடுத்த இடம் அடுத்து பார்க்க போகிறது KSS கார்டனுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற 1 ஏக்கர் இடம். நீல வாக்கில் அமைஞ்சிருக்குது. 2 ரோடோட முகப்பு கிடைக்குது. பக்கத்தில் சுற்றிலும் வீடுகளும் அமைஞ்சிருக்குது. குறைந்த விலையிலேயே கொடுக்குறாங்க. விலையை பேசிக்கலாம். 1 ஏக்கர் 2.3 கோடின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பக்கத்துலேயே வீடுக்கு நடுவில் தான், 2 டபுள் ரோடுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கிற இடம் தான் 1 ஏக்கர் இடம், விற்பனைக்கான இடம். இது அந்த வண்டிகள்லாம் போகுது, அது அந்த ரோடு. இதற்கு முன்னாலேயும் ஒரு ரோடு இருக்குது. 2 ரோடுக்கும் நடுவில் அமைஞ்ச 1 ஏக்கர் இடம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். விலையை வாங்க நேரில் பேசிக்கலாம். அடுத்தது தோட்ட நிலம் செவத்தியாபுரத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. 1.40 சென்டில் அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் 40 சென்டில் அமைஞ்சிருக்கிறது. விலை 1.25 கோடின்னு சொல்கிறாங்க. நீர்ப்பாசன வசதியும் இலவச மின்சாரம், கிணற்று வசதி எல்லாம் இருக்குது. நல்ல பசுமையான தோட்டம்தான். ரோட்டு முகப்பிலேயே அமைஞ்சிருக்குது. விலையை ஓனர்கிட்ட நீங்களே நேரடியாக பேசிக்கலாம். உங்கள் தோட்ட நிலங்கள், மனை நிலங்களை விற்க வாங்க விளம்பரப்படுத்தணுன்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பார்க்குற தோட்ட நிலம் 87 சென்டில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வீடுகள் அமைஞ்சிருக்குது. சென்டோட விலை 45,000 சொல்கிறாங்க. சிமெண்ட் ரோடு முகப்பிலேயே தோட்டம் அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த சிமெண்ட் ரோடு. புதுக்கோட்டையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இது பக்கத்தில் உள்ள தோட்ட நிலம் மற்றும் வீடு. விவசாயம் பார்க்காம இருக்கிறதுனால முள் செடிகள் வளர்ந்துருக்குது. இது பின்னாலேயும் வீடுகள் அமைஞ்சிருக்குது. இதுதான் ஃபினிஷிங்கு. இது அடுத்த இடம். இப்போ பார்க்குறது விற்பனைக்கான மனை நிலம் 66 சென்டில் அமைஞ்சிருக்குது. சென்டோட விலை 2 லட்சம்னு சொல்கிறாங்க. சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்சிருக்கு. நடுவில் ஃப்ளாட்டாக பிரித்து வச்சுருக்குறாங்க. 66 சென்டு. இதுவும் புதுக்கோட்டையிலேருந்து மிக அருகிலே அமைஞ்சிருக்குது. அந்த ஃப்ளாக் கூட தெரியுது பாருங்கள். ஃப்ளாக்கு சுற்றிலும் வீடுகள் அமைஞ்சிருக்குது. விலையை பேசிக்கலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.